Hi, welcome my life. என்னுடைய Right Thinking சேனலுக்கு உங்க எல்லாத்தையும் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு வரலாற்று கதைகளை பத்தி பார்ப்போம். அந்த வரலாற்று கதை என்ன அப்படின்னு பார்த்தா ஹிட்லர். நம்ம எல்லாருக்குமே ஹிட்லரை தெரியும் இல்லையா? ஹிட்லர் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் புரியும்ல. இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஹிட்லரோட வாழ்க்கை முறை, அவர் என்ன மாதிரி வாழ்ந்திருக்காரு, அவர் எப்படி இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்காக, சரிங்களா? திரும்ப சுவாரஸ்யமா இருக்கும் இல்லையா? எல்லாருமே மன்னர்கள் கதை அது இதுன்னு சொல்றதை விட கொஞ்சம் நம்ம ஹிட்லரை பத்தியும் பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால இன்னைக்கு நம்ம ஹிட்லர் கதை பேசிடலாம் அப்படின்ற ஐடியால இன்னைக்கு நான் இந்த டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என் லைவை கண்டினியூ பண்ணி பாருங்க, சரிங்களா? என்னுடைய லைவுக்கு வந்து எல்லாரும் மறக்காம எப்பயும் போல மெசேஜ் பண்ணிடுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா என்னுடைய சேனலை subscribe பண்ண மறந்துடாதீங்க, கண்டிப்பா subscribe பண்ணிடுங்க, சரிங்களா? இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாமா? ஹிட்லர் அவ்வளோ பெரிய சர்வாதிகாரி, எல்லாருக்குமே அந்த ஒரு தாட் இருக்கும்ல, திடீர்னு ஒருத்தர் ஆக முடியாதுல்ல. அவர் சின்ன வயசுல இருந்து அவருடைய மனநிலை என்னவா இருந்தது, அவர் எப்படி மாறினாரு, அதுல இருந்து கொடுங்கோல் ஆட்சிக்கு அவர் போனதுக்கான முக்கியமான காரணம், இதெல்லாம் தெரியாம நம்மளா வந்து ஒருத்தவங்கள கெட்டவங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. கரெக்டு தானே? எப்பயுமே யாரையுமே நம்மளா எடுத்தோம் கவுத்தோன்னு பேசணும்னா அது நல்லாவே இருக்காது, சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வாழ்ந்த ஒரு மனிதரோட வாழ்க்கை வரலாறு தான் இன்னைக்கு நம்ம இந்த லைவ்ல பார்க்க போறோம். அவருடைய இதுல நல்ல குணங்கள் எப்படியா இருந்தாலும், எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் ஏதாவது ஒரு சின்னதா ஒரு நல்ல விஷயம் இருக்கலாம்ல, இருக்கும், இருக்காம இருக்காதுல்ல, அந்த மாதிரி, சரிங்களா? இப்போ ஹிட்லரோட வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி அவர் கொண்ட கொள்கையில அவர் கடைசி வரையும் மாறவே இல்லையா? மாறாமலே அப்படியே இருந்தார்ல. அவர் நாசிசம்ங்கிறதுக்கு எப்படி அந்த கொள்கைய கொண்டு போனாரு, அந்த பரம்பரையே உருவாச்சுன்னா இவர் எந்த அளவுக்கு அதை வளர்த்திருப்பார் இல்லையா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு இந்த ஸ்டோரி நமக்கு சொல்லுது. ஓகேங்களா? இவரோட வாழ்க்கை வரலாறு ஸ்டார்டிங்ல எல்லாரும் நினைக்கிற மாதிரி அவ்வளவு நல்ல விஷயமா போகல. ஆரம்ப வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் மாதிரியான ஒரு வாழ்க்கை முறைதான் அவருக்கும் இருந்தது. அவரு ஏப்ரல் மாசம் 20ஆம் தேதி 1889வது வருஷத்துல ஆஸ்திரேலியால பிரானோ ஆம் இன் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான், நகரத்துலதான் அவரு பிறக்கிறார். அவரோட அப்பா பேரு அலோயிஸ் ஹிட்லர், அவரோட அப்பா பேரு. சரிங்களா? இவங்களோட அம்மா பேரு கிளாரா ஹிட்லர். அவங்க அப்பா வந்து எப்பவுமே ரொம்ப கண்டிப்போட இருப்பாங்க, பயங்கரமான ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அவரு பயங்கரமா ஸ்ட்ரிக்டான ஒருத்தரா இருந்திருக்கிறாரு. அப்படி இருந்தாலும் கூட தன்னுடைய ஒய்ஃபை அவரு பயங்கரமா நல்லா பாத்துக்கிட்டாராம். சில பேர் எப்படி இருந்தாலும் அவங்களோட ஒய்ஃபை வந்து வரும்போது நல்லா பாத்துப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆனா ஹிட்லருக்கு வந்து என்னதான் இவர் பாசமா இருந்து எப்படி பண்ணாலும் சில இடங்கள்ல வந்து அம்மாவை கஷ்டப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறதெல்லாம் பார்க்கும்போது சின்ன வயசுல இருந்தே அவருக்கு அந்த பிறப்புலயே அது தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? இவருக்கு படிப்புல வந்து ரொம்ப பெருசா ஆர்வமே இல்லாம இருந்திருக்கிறார். ஆனா அவருக்கு படிப்பு தான் வரல, பட் ஓவியம் வரைகிறதுல அவர் பயங்கர டேலண்டடா இருந்திருக்கார். அதனால அவர் வந்து சில டைம் அவங்க அம்மா கிட்ட வந்து அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவங்க அம்மா கிட்ட காசு வாங்கிட்டு நான் வந்து வேலை தேடி போறேன், வேலைக்காக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட இவர் என்ன பண்ணாரா, அந்த வாங்கிட்டு வந்த காசை எடுத்துட்டு போய் வென்னா அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்துல போய் யூனிவர்சிட்டியில போய் சேர்றதுக்காக அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா 2 டைம்ஸ் அவர் போய் 2 டைம்ஸ்மே அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்குள்ள அவரால் போகவே முடியல. அந்த அந்த யூனிவர்சிட்டியில வந்து 1908ல இருந்து 1913 வரைக்கும் உள்ளுக்குள்ளேயே சேர முடியல. பட் இருந்தாலும் அந்த ஒரு ஆர்வத்திலே இருப்பாங்க இல்லையா, அதுக்குள்ளேயே தான் இருந்திருக்கிறார். அந்த டைமிங்ல அங்க போய் கஷ்டப்பட்டார் இல்லையா, கஷ்டப்பட்டு வாழும் போதுதான் இந்த யூதர்களே இப்படிதான் இருக்காங்க போல இருக்கு. அவர் மாறின முக்கியமான தருணம் அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள போற அந்த பீக் டைம்ஸ்ல தான் அந்த யூதர்களை பார்க்கும்போது இவருக்கு கோவம் கோவமா வருது.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவர் 1913 வரைக்குமே அந்த பல்கலைக்கழகத்துக்குள்ளே தான் இருக்காரு. ஆனா பெருசா அவர் வரைஞ்ச ஓவியங்கள்லாம் நல்லா போனாலும் கூட இவர் யூதர்கள் மேல இருக்க கோபத்தை அவர் என்ன பண்றாரு, எப்படியாச்சும் நம்மளும் வந்து போய் போர்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு அவர் முடிவு பண்றாரு. அந்த மாதிரி அவர் ரெண்டாம் உலக போர் வந்து 1914ல இருந்து 18 வரையும் நடக்கும்போது அவர் ஜெர்மன் படையில போய் சேர்ந்துடுறாரு. ஃபர்ஸ்ட் உலக போர்லையும் பங்கேற்கிறாரு. அப்போ உள்ள போகும்போது அவர் அந்த ஒரு கம்பீரம், அவர்கிட்ட அவருக்கு கீழே இருக்கிற சிப்பாய்கள்கிட்ட கூட அவர் ரொம்ப கடுமையா நடந்துக்குவாராம், பயங்கரமா ஸ்ட்ரிக்டா இருப்பாராம். இவர் வேலை செய்யறத பார்த்து அவங்க 2 தடவை இவருக்கு விருதே கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க. போற நல்லா கொண்டு போற, உன்னை நம்பி முன்னாடி நிப்பாட்டலாம், உனக்கு பின்னாடி இருக்கிற சோல்ஜர்லாம் நல்லா வேலை செய்யறாங்க, பொறுப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவார்டு வேற 2 தடவை கொடுத்துருக்கிறாரு. ஒரு மனுஷன் சாதாரணமா இருக்கும்போதே ஆடுவான், இதுல இவங்க 2 தடவை வேற அவார்டெல்லாம் கொடுத்த உடனே இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த டைம்ல தான் 1918ல ஜெர்மன் வந்து தோத்தே போகுது. அந்த போர் செய்யும் போது அதுல தோத்து போயிடுறாங்க. இந்த தோத்து போன விஷயத்த அவங்க அதை யோசிச்சாங்களோ இல்லையோ, ஆனா ஹிட்லர் வந்து அது பெரிய துரோகம் மாதிரி நினைச்சாரு. இந்த தோத்து போனதுக்கு மெயின் காரணம் இந்த யூதர்கள் தான், இவங்க இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது பயங்கரமான துரோகமா நினைக்கிறாரு. ஒரு நிமிஷம் இந்திரா, காக்கா நிறைய கத்துது பாரு, அந்த பிஸ்கட் எடுத்து வைமா, தண்ணி வச்சியா? சரி சரி, நிறைய காக்கா இருக்கு பாரு, தண்ணி வச்சிரு. அவருடைய அரசியல் வாழ்க்கையும் எப்படி ஆரம்பமாச்சு அப்படின்னு பார்த்தா, நாசி கட்சி வந்து 1919ல ஜெர்மன் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி அப்படிங்கிறதுல வந்து ஜாயின் பண்றாரு. அதை வந்து National Socialist German Workers Party NSDAP அப்படின்னு அதுக்கப்புறம் அவரு அந்த அதையே மாத்துற அளவுக்கு மேல வராரு. அதோட சின்னமே எப்படி இருந்ததுன்னா ஸ்வஸ்திகா மாதிரி இருந்தது. அதுல சேர்றவங்க எல்லாம் இந்த தோழர் பேச்சாளர்களா இருப்பாங்கல்ல, கூட ஜாயின் பண்றவங்க எல்லாம், அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே இவர் பேசுற விதம் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்போட இருந்தது. இவர் பேசுனா உடனே இது குத்தி கொன்றுங்க அப்படின்னா சில பேர் அந்த வீர ஆவேசத்தோட பேசுவாங்கல்ல, அப்படி பேசும்போது நம்மளையும் அறியாமலே நம்மளுக்குள்ளேயும் சில உணர்ச்சிகள்லாம் வரும். ஏதாவது பண்ணிடணும், அவர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சிடணும், நம்ம அதே மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவர் எப்ப பேசுவாரு, இவர் பேசும்போதெல்லாம் அந்த ஈர்ப்பு சக்தி எல்லாருக்கிட்டையும் அதிகமாகிறதுனால நாள் ஆக ஆக நிறைய பேர் வந்தாங்க. நிறைய பேர்கிட்ட இவர் பேசி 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 கடைசியில அந்த ஜெர்மனோட அரசாங்கத்தையே கவுக்குற அளவுக்கு பேசியிருக்காரு. அந்த மாதிரி பேசி அந்த நாட்டுக்கு எதிராக பேசும்போது பாத்துக்கிட்டா இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு ஆப்போசிட் ஒருத்தர் பேசுறாங்கன்னா அவங்கள சும்மா விட்டுருவாங்களா, டார்ச்சர் பண்ண மாட்டாங்க. அதனால அவர் என்ன பண்றாங்க, சிறையில தூக்கி போட்டுறாங்க. என்னடா இது, நம்ம நாட்டை பத்தி இவ்வளவு அசிங்கமா பேசிட்டு இருக்கான்னு தூக்கி சிறையில போட்டுறாங்க. அப்ப அந்த சிறையில இருக்கும்போது கூட அவர் புத்தகமெல்லாம் எழுதினார். அந்த புத்தகத்துல கூட யூதர்களோட விரோதம், அவங்கள பத்தி தப்பான இதை மட்டும்தான் எழுதியிருக்காரு. மாறா ஜெர்மனோட வலிமையை பற்றியும் நல்லா பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு புக்ஸா நிறைய எழுதியிருக்காரு. இப்படியே பண்ணி பண்ணி பேசி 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 பேசியே 1933ல ஜெர்மனில ஒரு போஸ்டிங்ல வந்து அவர் உட்கார்ந்துடுறாரு. அந்த கட்சியை வந்து பின்னால அந்த கட்சியை ஒரே கட்சியா அவர் மாத்துற அளவுக்கு அவர் பேசியிருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தா தீவிர யூதர்களோட விரோத சட்டம்னே ஒரு சட்டத்தையே இயக்கிட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த யூதர் மக்கள் மேல இவருக்கு கொலை காண்டு இருந்திருக்கும். ஒருத்தவங்களை பிடிக்கலன்னா அவங்களுக்கு விரோதமான சட்டமே ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. 1934ல பிரசிடென்ட் அங்க இருந்தவர் இறந்துடுறாரு. அவர் இறந்ததுமே இவர் அந்த பிரசிடென்டா பதவியை எடுத்துக்கிறாரு. அப்படி எடுத்துக்கிட்ட உடனே அவர் என்ன பண்றாருன்னா, இனிமே இந்த நாட்டுல தலைவரும் நான் தான், அரச தலைவரும் நான் தான் அவரே பிரகடனமும் பண்ணிக்கிறார். அப்புறம் ரெண்டாம் உலக போர் திருப்பி ஆரம்பிக்குது 1939ல இருந்து 45 வரைக்கும். அந்த டைம்ல ஹிட்லர் என்ன பண்றாருன்னா போலாந்து நாட்டை கைப்பற்றாரு. அதுதான் அவருடைய அடுத்த குரோதம் அவர் மனசுல பயங்கரமா வர்றதுக்கு காரணம் இந்த போர் தொடக்கம் தான். உடனே ஸ்டார்டிங்ல போன உடனே அடிச்சு தும்சம் பண்ணி ஜெயிச்சிடுறாங்க. பிரான்ஸ், நெதர்லாந்து, நார்வே, பல்கேரியா, இது இந்த நாடெல்லாம் அவர் ஈஸியா பேசியே எல்லாத்தையும் கவர் பண்ணி போர் பண்ணி ஜெயிச்சுட்டு வந்துகிட்டே இருக்காரு. ஆனா 1941ல ரஷ்யாவை தாக்குனதுமே இவரோட போர் வந்து இவருடைய போர் படைகள்லாம் கொஞ்சம் நிதானத்தை இழக்கிறாங்க, ஒரு மாதிரி ஜர்க்காகுது.
1944ல இருந்து 45 வரைக்கும் எதிரி படைகள் வந்து ஜெர்மனியை தாக்குறாங்க. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, அந்த யூதர்களை அவர் பார்த்த உடனே கொன்றுங்க, யாருமே யூதரே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுக்குள்ள பூந்து அவ்வளவு வேலை பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 60 லட்சம் யூதர்களை மனசாட்சியே இல்லாம யூதர்ங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக கொன்றிருக்காரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல, உயிராவே அவர் மதிக்கல. அப்ப எந்த அளவுக்கு அவருக்கு அந்த போதை அந்த தலைக்கு ஏறி இருக்கணும், அந்த யூதர்கள்னாலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இப்படி வாழ்ந்த ஒரு மனிதரோட இறுதி வாழ்க்கை எந்த மாதிரி அமைஞ்சது அப்படின்னு பார்த்தா, அவர் வந்து 1945 அவருடைய மரணம் நிகழுது, ஏப்ரல் மாதம். ரஷ்ய படையெல்லாம் பொறுமை, ஏதாவது ஒரு நாடு திருப்பி வீறு கொண்டு எழுந்திருக்கும்ல, இப்படியே போட்டு இருக்கிற எல்லாரையும் கொலை பண்ணிக்கிட்டே இருந்தா அந்த பக்கத்துல இருக்க யாரோ ஒருத்தர் எந்திரிச்சு வருவாங்க இல்லையா? எப்பவுமே ஒருத்தர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதனால அவர் என்ன பண்றாருன்னா, ஆப்போசிட் ரஷ்யா வந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்ச உடனே இவரு இத ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னா எல்லாருமே எடுக்கிற ஒரு குறுக்குத்தனமான புத்தி என்னவா இருக்கும், அரசர்களா இருக்கட்டும் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நமக்கு எதிரி நாடு எந்த நாடோ அந்த நாட்டுல இருக்க பொண்ணை இல்லைன்னா பையனை புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா எதிரி நாடுன்றது மறைஞ்சு போயிடும், சண்டைக்கு வரமாட்டாங்க. ரெண்டாவது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா, தன்னோட பங்காளி நாடான சகோதரர், அதாவது உள்ளுக்குள்ள சின்ன சின்ன குறைகள்லாம் இருந்தாலும் கூட அந்த நாட்டுல இருக்க எவா பிரவுடன் அப்படிங்கிறவரை இவரு கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த பொண்ணை வந்து இவரு கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே கடைசியில நம்ம யாருக்குமே நம்மளுடைய உடல் கூட கிடைச்சிடக்கூடாது, ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு டார்ச்சரா இருக்கணும் அப்படின்னு நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே தற்கொலையே பண்ணிக்கிறாங்க. அவரோட சாவு வேற யாரு கையிலுமே அவர் கொடுக்கல. தன்னுடைய சாவு நெருங்கிருச்சுன்னு தெரிஞ்ச உடனே அவரே அவரை சூசைட் பண்ணிக்கிறார். இந்த மாதிரிதான் ஜெர்மனியோட ஆட்சி முடிவுக்கும் வந்தது. அவர் ஆரம்பிச்ச நாசிசம் கட்சியும் அன்னையோட முழுசா அழிஞ்சே போயிடுச்சு.
இவரு அந்த அளவுக்கு யூதர்கள் மேல நிறைய வன்முறைகள்லாம் கொண்டு வந்து திணிச்சிருக்காரு. முக்கியமா மனுஷாளுகளுக்கு உரிமையே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபுல்லா அழிச்சும் விட்டுருக்காரு. எந்த அளவுக்கு இருந்திருக்கணும் இல்லையா? எந்த அளவுக்கு கொடூரமா இருந்திருக்கணும். ஒரு உயிரினம் கூட விடக்கூடாது, எல்லாத்தையும் கொன்றணும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய மனித இழப்புகளை சந்திச்சதுல ஹிட்லரோட வாழ்க்கை வரலாறு மிக முக்கியமான ஒரு பங்கு அமைக்குது. இதுல இருந்து நம்ம இவரோட லைஃப்ல இருந்து நம்ம என்ன கத்துக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பாடம் அப்படின்னா, எல்லா விஷயத்துல இருந்துமே நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு தோணிக்கிட்டே இருக்கும் இல்லையா? நம்ம யார் மேலேயாவது ஒரு வெறுப்பு காட்டுறோம், இல்ல ஒரு சமூகத்து மேல வெறுப்பு காட்டுறோம்னா அது கண்டிப்பா அழிக்கக்கூடிய சக்தி நம்ம கிட்ட எல்லாமே இருக்காம நம்ம அதை பெருசு பண்ணாங்க. தீ மாதிரி பாரதியார் கூட நமக்குள்ள இருக்கிற அந்த கோபங்களை ரௌத்திரம் பழகு அப்படின்னு சொல்லியிருப்பாரு இல்லையா? கோவத்தை கூட வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கான காரணங்கள் வரும்போது அதை அழிக்கணும். காளி கிட்ட வரம் கேட்கிறாரு இல்லையா, நல்ல விஷயத்துக்கு, இந்த மாதிரி கெட்ட விஷயத்துக்கு இருக்கக்கூடாது. நம்மளோட வெறுப்பு ஒரு மனிதனை கூட அவங்களோட வாழ்க்கையுமே அழிச்சிருக்கும். அதனால நம்ம யார் மேலையும் வெறுப்பு இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ கத்துப்போம். வெறுப்பு இருந்தா ஹிட்லரோட வாழ்க்கை மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையும் மாறும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்போம், சரியா? அப்புறம் ஒரு பேச்சாளரா இருந்து மக்களுக்கு போய் சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டா சொன்னா அவங்க கரெக்டான வழியில போவாங்க. ஆனா அதை விட்டுட்டு ஒரு பேச்சாளரு ஒரு தீய சக்தியை வேற மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்ஸை ஏற்படுத்துற மாதிரி ரொம்ப உணர்வு பூர்வமா பேசி அந்த மக்களை எழுச்சி அடைய செஞ்சு ஒரு புரட்சியை ஏற்படுத்துற அளவுக்கு ஒரு பேச்சாளருக்கு எல்லா திறமையும் இருக்கு. ஹிட்லரு எந்த அளவுக்கு போர் வீரரோ அதை விட 10 மடங்கு ஜாஸ்தி அவர் மிகப்பெரிய பேச்சாளருங்கிறது. அவர் அவ்வளோ அழகா பேசுவாராம், ஓகேவா? அதே மாதிரி இது எல்லாமே அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட ஒரு ஜனநாயகம்னு ஒண்ணு வரும்போது, ஒரு நாடுன்னு வரும்போது அதை காக்குறதுக்கு நம்ம பாடுபடணும். இந்த இடத்துல நம்ம குடும்பங்கிற ஒண்ணு வந்துட்டு நம்ம வெறுப்பு, பகைமை இதெல்லாம் வச்சுக்க கூடாது. இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்லுவாங்க ஹிட்லரை பத்தி. ஒரு தடவை வந்து ஹிட்லர் வந்து கப்பல்ல போயிட்டு இருந்திருக்காரு. அப்ப எதிரி நாட்டு மன்னர்களா இருப்பாங்க இல்லையா, அதுல இருக்க தூதுவர் வந்து அமைச்சர், தூது அமைச்சர் வந்திருக்காரு. வந்து ஹிட்லரை பார்த்து கேட்டிருக்காரு, நீங்க இவ்வளவு சர்வாதிகாரம் பண்றீங்கல்ல, உங்ககிட்ட வேலை செய்யற யாருமே உங்க மேல கோவப்பட மாட்டாங்களா, உங்களை திட்ட மாட்டாங்களா, நீங்க என்ன சொன்னாலும் செய்வாங்களா, அந்த அளவுக்கு நீங்க என்னதான் பண்றீங்க? அப்ப அவரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், சரி இப்பவே நான் உனக்கு அதை நிரூபிக்கட்டுமா அப்படின்னு கேட்டாராம். சரி சொல்லுங்க கேட்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஹிட்லர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒரு சிப்பாயை கூப்பிட்டுருக்காரு. வந்து நின்ற உடனே சல்யூட் அடிச்சிருக்கான். கப்பல்ல இருந்து நடுக்கடல்ல இந்த மீட்டிங் இது பேசிட்டு இருக்காங்க. அப்போ அவர் சொன்னாராம், கீழே குதிச்சிருப்பான் அப்படின்னா. அவரு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையா, மேல ஏறினாரா, கப்பல்ல இருந்து கடலுக்குள்ள குதிச்சுட்டார். இவரு பயங்கர ஆச்சரியம், என்ன இது ஒரு மனுஷன் சொல்றாரு உடனே குதிச்சுட்டாரு அப்படின்னு. எல்லாருக்குமே அந்த ஒரு தாட் இருக்கும்ல, ஒருவேளை முன்னாடியே பேசி வச்சிருப்பாரோ அப்படின்னு. உடனே இன்னும் உங்களுக்கு சந்தேகம் தீரலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமா அப்படின்னு. சரி ஓகே, போன தடவை லெப்ட்ல இருக்கவனை கூப்பிட்டேனா இந்த தடவை ரைட்ல இருக்கவனை கூப்பிடுறேன். எனக்கு இன்னைக்கு யாரு டியூட்டில வராங்க யாரு டியூட்டில இல்லைன்னா எனக்கு தெரியாது. என்கிட்ட வேலை செய்யறவங்க எல்லாம் ஷிஃப்ட் படி மாறுவாங்க, எனக்கு அவங்கள பத்தி எதுவும் தெரியாது. பட் இருந்தாலும் நான் இப்ப சொல்றேன், இந்த பக்கம் இருக்கிறவனை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, எப்பா நீ இந்த கடல்ல குதிச்சு செத்துப்போ அப்படின்னு சொன்ன உடனே அவனும் கொஞ்சம் கூட யோசிக்கல, டக்குன்னு மேல ஏறினா மேல இருந்து கீழே குதிச்சு கடல்ல விழுந்து செத்துட்டான். இவருக்கு ஆச்சரியம். திருப்பியும் என் பின்னாடி நிக்கிறவனா கூப்பிட்டு இன்னொரு தடவை எக்ஸாம்பிள் காட்டட்டுமா, நான் எந்த அளவுக்கு என்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்குன்னு காட்டட்டுமா அப்படின்னு. இவரு சரி அப்படின்னு இருக்காரு. தனக்கு பின்னாடி இருந்தது யாருன்னே தெரியல. ஆனா வந்து இவரு சொன்ன உடனே அவரையும் கூப்பிட்டு நீ குதிச்சு செத்து போ அப்படின்னு உடனே குதிச்சு செத்து போயிட்டாரு. கொஞ்ச தூரம் நடந்து போன உடனே அங்கதான் செத்தாங்க, நம்ம இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டோம்ல, இப்ப இங்க இருக்க யாரையாவது ஒருத்தர் சாவு சொல்லட்டுமான்னு கேட்டோம்னா இவருக்கே ஆச்சரியமாயிடுச்சு. என்னடா இது, இந்த மனுஷன் சர்வாதிகாரம்னு கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா ஒரு மனுஷன் இப்படியா இந்த அளவுக்கு ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை கூப்பிட்ட உடனே அவரு குதிக்க போயிருக்காரு. அப்ப இவரால தாங்க முடியல. இவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த மனுஷனை கூட்டிட்டு தள்ளிட்டு போய் கொஞ்சம் தூரம் தள்ளிட்டு போயிட்டு, ஐயோ அந்த ஆள் தான் அறிவு இல்லாம சொல்றான், உனக்கு அறிவே இல்லையா, ஏற்கனவே 4 பேர் குச்சி செத்து போயிட்டாங்க, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, இந்த ஆள் சொன்னான்னு கேட்டு நீ பாட்டுல மேல இருந்து கீழே குச்சி செத்து போயிட்டனா என்ன பண்ணுவ நீ, அவன் என்ன அந்த அளவுக்கு உங்களை ஏதாவது பண்ணியிருக்கானா, இல்ல ஏதாவது செஞ்சிருக்கானா, ஏதாவது சொல்லிட்டு போகையா, எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு தலையை வெடிச்சிரும் போல இருக்குன்னு அவன் கேட்டிருக்கான். அப்ப அந்த சிப்பாய் சொன்னானா தூது அமைச்சர்கிட்ட, பெருசா ஒண்ணும் இல்ல, இந்த பைத்தியக்காரனோட இருக்கிறத விட இவன் சொல்ற மோசமான செயல்கள்லாம் இருக்குல்ல, இவனை கொல்லு, காரண காரியம் இல்லாம என்ன தோணுதோ அதெல்லாம் செய்யணும்னு சொல்லி நம்மளை கஷ்டப்படுத்துறதை விட இவன் ஒரு பைத்தியக்காரன், எப்ப எதை செய்வானே யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இவனுக்காக நான் நம்பிட்டு இருக்கணுமா, அதுக்கு பேசாம இந்த கடல்ல இருந்து குதிச்சு நிம்மதியா செத்தாவது போகலாம், இவன் கூட இருந்து துரோகம் பண்ண எனக்கு வரல, நீ ஏன் விடியா, ஏதோ நிம்மதியா நீ சொல்லியிருக்கான், நான் நிம்மதியா செத்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேல இருந்து குதிச்சுட்டான். அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அவனுடைய பாசத்துக்காகவோ இல்ல அவன் சொல்லிட்டான் அப்படிங்கறதுக்காகலாம் செய்யல, இவன் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி இருந்தா இன்னும் எந்த மாதிரி எல்லாம் அவன் நினைச்சு நினைச்சு அந்த வன்மத்தை கொட்டி இருந்தா இவகிட்ட இருக்கிறதுக்கு பேசாம நிம்மதியா செத்து போயிடலாம்டா சாமி அப்படின்னு ஒருத்தன் சாவையே தனக்கு ஈக்குவலா எடுத்துட்டு போயிருப்பான் இல்லையா? அந்த மாதிரி தான் நடந்ததாமா. இத ஒரு சுவாரஸ்யமான தகவல்களா எழுதியிருக்காங்க. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல அந்த ஆசிரியரோட நேம் சடனா மறந்துட்டேன். அவர் வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல ஹிட்லருக்கான புக்ஸ் எழுதியிருக்காரு. நீங்க இன்னும் விலாவாரியா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்கிருந்து இதுல இருக்கக்கூடிய PDF ஃபைல்ல தான் ஒண்ணு படிச்சுட்டு வந்து உங்ககிட்ட நான் சொன்னேன், சரிங்களா? இன்னமும் அந்த புக்கு பாதுகாக்கப்படுது. ரெண்டாவது, அவருக்கு போதை பழக்க வழக்கத்தை அவங்க ஹிட்லரோட காதலி, அவங்க லவ்வர் தான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்பவே அவர் போதை பழக்கம் சாப்பிட்ற ஆளா இருந்திருக்கிறாரு. எப்பயுமே காலையில பிரெட்டு இதெல்லாம் பண்ணெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் ஊக்க மருந்தும் அவர் எடுத்துக்குவாராம். அதுக்கு மெயின் காரணம் அது தன்னுடைய லவ்வருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால. இதவே நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது லவ்வருங்கிற பேர்ல லவ் பண்ண பொண்ணே இவரோட அழிவுக்கு காரணமாயிடுச்சோ. ஏன்னா ஒரு மனுஷன் யாரை வேணா நம்பாம இருக்கலாம், ஆனா லவ் பண்ற பொண்ணு பொண்டாட்டி பேச்ச கூட கேக்குறாங்களோ இல்லையோ, ஆனா லவ்வர் சொன்னா கண்டிப்பா எல்லாரும் கேட்பாங்க இல்லையா? அந்த அளவுக்கு ஹிட்லர் கூட லவ்ன்ற விஷயத்துல பயங்கரமா லவ் பண்ணாராம். ஆனா அவங்களும் இவரை விட்டு போகவே இல்லை. 2-3 தடவை அவரு இறக்குற தருவாயில போகும்போது கூட சரியான சிகிச்சை முறைகள்லாம் செஞ்சு அவங்கள காப்பாத்தி இருக்காங்க. அப்ப கூட நிறைய பேருக்கு பேச்சு வாக்குல அதை சொல்றாங்களாம், இந்த மாதிரி இவரை கொல்றதுக்காக தான் இவங்க வந்து லவ் பண்றேன் அப்படின்னு கூட இருக்காங்களோ அப்படின்னு. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறதெல்லாம் தெரியல. பட் ஆனா ஹிட்லர் வாழ்க்கையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த ஸ்டோரியில பார்த்துட்டோமா? என்னுடைய லைவுக்கு புதுசா வந்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. மறக்காம என்னுடைய சேனலை subscribe பண்ணிடுங்க, like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டைம் இருக்கும்போது என்னுடைய shorts வீடியோஸ்லாம் போய் பாருங்க, ஓகேங்களா? இவ்வளவு நேரம் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு காலையில இதே மாதிரி இன்னொரு ஒரு கதையோட உங்களை வந்து நான் மீட் பண்றேன். பாய்.